Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
Kovai Codissia வளாகத்தில் நடைபெறும் பாராட்டு விழா நிகழ்ச்சியில் குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan பங்கேற்று பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
ஜவுளித்துறை அமைச்சரோடு பேசி அதற்கும் தயங்கக்கூடாது என்று வாதிட்டு NTC தொழிலாளர்களுக்கு இருந்த பிரச்சனையை அன்றைக்கு தீர்த்து வைத்தேன். இது நான் தீர்த்து வைத்தேன் என்பதை விட எல்லோரும் எடுத்த முயற்சிக்கு வெற்றி கிடைத்தது. இருந்த அண்ணன் நஞ்சப்பன் அவர்களிடத்திலே யாராலும் பாராட்டு வாங்க முடியாது. அந்த கூட்டம் முடிந்த உடனே அவர் எனக்கு கையை கொடுத்து, நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன், உங்களை தவிர இந்த நேரத்தில் யாரும் இந்த பிரச்சனையை முடித்து வைத்திருக்க முடியாது என்று சொன்னார்கள். CITU இருந்து ஒரு நாணயத்தினுடைய இரண்டு பக்கங்களைப் போல தொழிலாளர் நலனை காக்காத தொழில் நலன் காலத்தை கடந்து நிற்க முடியாது. தொழில் நலனை காக்காத தொழிலாளர் நலன் விரைவிலேயே பட்டு போய்விடும். இந்த இரண்டையும் உணர்ந்த ஒரு மாநகரம் எது என்று கேட்டால் அது நம்முடைய கோவை மாநகரம் என்பதை நான் பெருமையோடு எல்லா இடத்திலும் சொல்ல முடியும். இப்படி எதை செய்தாலும் எல்லோருடைய நலனையும் காக்க வேண்டும் என்கின்ற உணர்வு நாடு முழுமைக்கும் எடுத்துக்காட்டாக இருப்பது இந்த கோவை மாநகரம் என்பதிலே நான் பெருமை கொள்கின்றேன்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.